யாராவது இந்த காலத்துல குதிரை ஓட்டிட்டு வரவன்? ஆ?
அதாங்க STAR EAGLE rabbit ஃபார்ம்லேருந்து உங்கள் ஈகிள். குச்சி கட்டை விறகெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போதே முடிவு பண்ணியிருப்பீங்களே, இவன் வழக்கம் போல் சமைக்க தான் போகிறான்னு. ஆமாங்க, ஆனால் இந்த டைம் சமைச்சு சாப்பிட போகிறதில்ல, சுட்டு சாப்பிட போகிறோம். முயலை சுட்டு சாப்பிட போகிறோம். முயலை சுட்டு சாப்பிட்றதுக்கான ஏற்பாடு தாங்க பண்ணிட்டுக்கிறேன்.
என்ன கை போடலாம் அழுவாள்.
அதுக்காகவே நம்ம பண்ணையில் இருக்கிற ஒரு மரத்தில் ஏறி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற ஒரு குச்சியை மட்டும் வெட்டிட்டு நம்ம மற்ற வேலையை பார்க்குற கிளம்பிட்டேங்க. குச்சியில் இருக்கிற இலையெல்லாம் எடுத்துட்டு முயலை சுட்டு சாப்பிட்றதுக்கான அந்த கட்டையெல்லாம் வச்சு ரெடி பண்ணி நிறுத்திட்டேன்.
வாசல்ல இருக்கிற குச்சியில முயலை கொக்கில் சொருகி வாய் வழியில் எடுத்து குச்சியை சொருகி மசாலாவை தடவி அப்படி ஆகா ஓஹோன்னு பறக்க விட்டு ஆவி பறக்க இறக்கி வச்சு இலையில வச்சு சாப்பிட்டா ஆஹா ஓஹோன்னு வாயில.
எவ்வளோ பெரிய பிளான நைட்டு 3 மணிக்கு கக்கூஸ்ல உட்காந்து கண்டுபிடிச்சிட்டான் பாத்தியா?
விறகு வெட்டிட்டு இருக்கிறேன். அங்கே அடுப்பு செட் பண்ணியாச்சு. அந்த அந்த குச்சியெல்லாம் நிப்பாட்டியாச்சு. கீழே விறகு வச்சு இது பண்ணுறதுக்காக விறகு வெட்டி
கையை பார்த்தியா? ஆனால் பார்த்துட்டு அப்படியே சும்மா தான் இருக்கிறேன். ஆனால் அதே கையில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். ஒரே ஒரு பூட்டை இருக்கு சொன்னா 3 தடவை தண்ணி எந்திரிச்சு குடிச்சு வந்துட்டேன். நான் ஆணி அடிச்சுட்டு இருக்கிறேன், அவன் மூச்சு வாங்கிட்டு இருக்கிறான்.
இப்பதானா அப்படி ஆரம்பிக்கிறேன். போய் போய் நம்ம ஏன் சாரை என்ன சொல்றது?
கை நீட்டி காசு வாங்குறானுங்க. பைய பிள்ளைங்க சொன்ன வாக்க காப்பாத்தவே மாட்டேங்கிறாங்கப்பா. பூரா பிராடு பசங்கப்பா.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே. அவர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
அச்சோ,
செதுக்குன சைட்ல ஆனா மொச்ச மருந்து போட்டு சைடு போச்சு. நான் சரி கூத்த நான் கையில் ஏறிச்சுன்னா திடீர்னு வலிக்கு.
அட வெக்கம் கட்டுறீங்களா?
சைடில் எல்லாம் கட்டையை நிப்பாட்டி குச்சி சென்டரில் வச்சு ஓரளவுக்கு பண்ணிட்டேங்க. இந்த விறகையை மட்டும் ப்ராப்பராக நிப்பாட்டணும்னா அடுத்துக்கடுத்து போயிடலாம். நான் வந்து முயல் எடுத்துகிட்டு சும்மா சுட்டு அப்படியே சாப்பிட்லான்னு தான் சொன்னேன் இவங்ககிட்ட. நம்ம பசங்க இவ்வளோ தூரம் யோசிச்சு மதியம் வரைக்கும் இவ்வளோ வேலையை வாங்கிட்டானுங்க. அங்கே தோட்டத்தில் அடுப்பெல்லாம் செட் பண்ணிவிட்டு நம்ம முயல் பண்ணைக்கு வந்துக்கிறோம். வந்து ஒரு முயல் 1 கிலோ சின்ன முயலாக பிடிச்சி 1 கிலோ ரேஞ்சில் ஒரு முயலை பிடிச்சி தோலையெல்லாம் உரிச்சிட்டு தேவையில்லாத பார்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணி வீசிட்டு சதையில் 2 கீரல் போட்டு மசாலா உள்ளே இருக்காங்க. மசாலா உள்ளே போடணுங்கிற பிளான் கிடையாது நம்மக்கிட்ட. அங்கே தோட்டத்தில் போன தடவை சமைச்ச மசாலா எல்லாம் இருந்தது. அதனால் மசாலாவையும் போட்டு சுட்டலான்னு பசங்கள்லாம் சொன்னானுங்க. சரி அப்படின்னு சொல்லி மசாலாவெல்லாம் போட்டு நல்லா உப்பு காரமெல்லாம் நல்லா நிறைய சேர்த்தி ஏதோ எங்களுக்கு அந்த டைமில் இருந்த பொருளெல்லாம் வச்சு அந்த இடத்துல அதை சுட்டு திங்கிறதுக்கான என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி அதை வெட்டிட்டு வந்த குச்சியில் நல்லா கட்டிட்டேன். கட்டு கம்பியை போட்டு நல்லா கட்டி விட்டுட்டு அடுப்பும் பற்ற வச்சிட்டேங்க. அடுப்பு நல்லா எரிஞ்சது. ஆக்சுவலாக லைட்டாக எரிஞ்சு அந்த அனலில் தான் இது வேகணுமா. நமக்கு அது வரைக்கும் பொறுமை இல்லை. காலையிலேருந்து சாப்பிட்லைங்கிறனால நல்லா நெருப்பு பற்ற வச்சு குபு குபுன்னு எரிய விட்டுட்டு நாங்கள் போய் கேரம் போர்டு விளாட்றதுக்கு உட்காந்துட்டோம். விளையாடிட்டு இருக்கும்போது சரி வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு போனேன். அது கருகருன்னு இருந்தது. கருகி போச்சுன்னு நினச்சி ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அந்த மசாலா தான் கருகிருச்சு. கறி நல்லா சூப்பராக வெந்திருந்ததுங்க. உண்மையாகவே அது நல்லா இருந்தது. என்ன வெந்ததுக்கப்புறம் அது முயல் மாதிரி தெரியல.
எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி கொடுத்துட்டு நானும் ஒரு பீஸு வெட்டி வாயில் வச்சுட்டு மீதி பீஸு அவங்க சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு நல்லா சாப்பிட்டேங்க. உண்மையாகவே சூப்பராக இருந்தது.
சாப்பிட்டேன், ரொம்ப சூப்பராக இருக்குது.